திருப்பாடல் நூற்றி பத்தொன்பது. தாவீது அரசர் பாடிய திருப்பாடல் புத்தகத்தில் பெரிய திருப்பாடல் இந்த திருப்பாடல். கடவுளுக்கு நாம் கொடுக்க வேண்டிய முக்கியத்துவத்தை தெள்ளத் தெளிவாக எடுத்து கூறும் திருப்பாடல். கடவுளின் வார்த்தையின் ஆற்றல், கீழ்ப்படிதலால் வரும் மகிழ்ச்சி, ஜெபம், பக்தி, துன்பம், பாடுகள் என வாழ்வின் அனைத்து அங்கங்களையும் தெளிவாக குறிப்பிட்டு பாடும் அழகான நீளமான அர்த்தமுள்ள திருப்பாடல் இந்த திருப்பாடல்.
உமது திருச்சட்டத்தை விரும்புவோர்க்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு. அவர்களை நிலைகுலையச் செய்வது எதுவுமில்லை. உம் நியமங்களையும் ஒழுங்குமுறைகளையும் நான் கடைபிடிக்கின்றேன். ஏனெனில் என் வழிகள் எல்லாம் உமக்கு தெரிந்தவை.
பல்லவி.
திருச்சட்டத்தை விரும்புவோர்க்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு.
சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு.
உம் விதிமுறைகளை எனக்கு நீர் கற்பிப்பதால் என் இதழ்களினின்று திருப்புகழ் பொங்கி வரும். உம் வாக்கை குறித்து என் நா பாடுவதாக. ஏனெனில் உம் கட்டளைகள் எல்லாம் நீதியானவை.
பல்லவி.
திருச்சட்டத்தை விரும்புவோர்க்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு.
திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு.
ஆண்டவரே, உம்மிடமிருந்து வரும் மீட்பை நான் நாடுகின்றேன். உமது திருச்சட்டத்தில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உயிர் பிழைத்து நான் உம்மை புகழ்வேனாக. உம் நீதி நெறிகள் எனக்கு துணை புரிவனவாக.
பல்லவி.
திருச்சட்டத்தை விரும்புவோர்க்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு.
திருச்சட்டத்தை விரும்புவோருக்கு மிகுதியான நல்வாழ்வு உண்டு.